அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக இனிய வணக்கங்கள். கடன் சுமையை தீர்க்கும் கருணை உள்ளம் கொண்ட முருகப்பெருமானின் வழிபாடுகளையும் அவரது பாடலையும் மந்திரங்களையும் பற்றி இந்த பதிவில் நீங்கள் முழுமையாக பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். ஒவ்வொருவரது வாழ்க்கையிலுமே பண கஷ்டம் வருவதற்கும் கடன் சுமை உண்டாவதற்கும் நிறைய காரணங்களுமே இருக்கும். ஆனா அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் செவ்வாய் பகவான் தான். சில பேருக்கு செவ்வாய் திசை நடக்கும்போது தன்னிடம் இருந்த செல்வங்களை எல்லாமே இழந்திருப்பார்கள். மேலும் கொடி கட்டி பறந்திருப்பார்கள் வியாபாரத்துல. ஆனால் அது செவ்வாய் திசை காரணமாக எல்லாமே பணங்கள் எல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு இருப்பார்கள். ஆனால் செவ்வாய் திசை நடக்கும்போது அந்த ஏழு வருடத்திலுமே கையில் இருக்கும் அத்தனை பணத்தையுமே கஷ்டப்பட்டு சேர்த்த அத்தனை பணத்தையுமே கோட்டை விட்டு கடனாளியாகவும் நிற்பார்கள். இப்படிப்பட்ட சில சூழ்நிலை காரணமாக சில பேருக்கு இருக்கும். சில பேருக்கு ஏதோ நேரம் காலம் சரியில்லாத காரணத்தாலும் கையில் இருக்கும் பணத்தை எல்லாம் இழக்கக்கூடிய சூழ்நிலையும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையுமே உண்டாகியிருக்குங்க. இப்படிப்பட்டவர்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே உங்களுக்கு சரி, செவ்வாய் பகவானை நினைத்து அந்த முருகபெருமானை வேண்டி செவ்வாய்க்கிழமை தோறுமே இந்த மந்திரத்தை சொன்னால் அந்த கடன் பிரச்சனையில் இருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகளை அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் என்று நிச்சயம். அது என்ன மந்திரம், அதை தினமும் எப்படி படிப்பது என்று இந்த பதிவில் நீங்க பாருங்கள். இந்த பாடலானது கந்தர் அனுபூதியிலிருந்து தான் எடுக்கப்பட்ட பாடல். இது வந்துட்டு எம்பெருமான் முருகனை நம்பிக்கையோடு நினைத்து மனமுருகி இந்த பாடலை படித்து வந்தால் செவ்வாயால் வரும் கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு முழுவதுமாகவே குறைக்கப்படும். இந்த பாடலானது எல்லோராலும் படிக்கும்படி இருக்கக்கூடிய தமிழில் கொடுக்கப்பட்டிருக்கும் பாடல் வரிகள் தான் இவை. சுலபமாக இதை நீங்கள் படித்து விடலாம். கடன் சுமையில் சிக்கியிருந்தாலும் தினமும் காலையில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு, முருகா நீதான் துணை, நீதான் என் கடன் சுமையை குறைக்க வேண்டும், என் கடனை உன் பாதத்தில் இறக்கி வைத்துவிட்டேன் என்றும் முழுமையாக முருகனை சரணாகதி அடைந்து இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். அப்படி தினமும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல முடியாதவர்கள் செவ்வாய்க்கிழமை கட்டாயமாக சொல்லுங்கள். கோவிலுக்கு சென்று முருகப்பெருமான் முன்பு அமர்ந்து முருகன் வேல் முன்பு அமர்ந்து சொன்னாலும் தவறு கிடையாதுங்க. இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல கடன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். மேலும் கடனை அடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளை கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு சொல்லுவார். சில பேர் எல்லாம் வாழ்ந்து கெட்டவர்களாக இருப்பார்கள். பிறவியிலிருந்தே ஏழையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நன்றாக வாழ்ந்து கெட்டு பணம் இல்லாமல் வாழ்பவர்களுடைய நிலைமை இந்த பூவுலகத்தில் ரொம்ப ரொம்ப கடினமானதுங்க. நீங்கள் வந்து வாழ்க்கையில வாழ்ந்து கெட்டவர்களாக இருந்தாலும் இழந்த செல்வத்தை மீண்டும் மீட்டு தர வேண்டும் இறைவா என்று வணங்கியும் இந்த பாடலை படிக்கலாம். இந்த பாடலை ஒரு நாளைக்கு ஆறு முறை பாடுவது ரொம்பவும் சிறப்பான பலனை தரும் என்று சொல்கிறது. முருகப்பெருமான் உங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்வார் என்று இந்த பதிவில் நீங்கள் இதை தெரிந்து கொண்டீர்கள். இதை நீங்கள் முழுவதுமாக கடைபிடியுங்கள் சகோதரிகளே. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.